பாரதியாருடைய இன்னொரு பாடல். பாரதியாரை பொறுத்தவரை அவருக்கு பக்தி ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அவர் வேதாந்த கொள்கையில ரொம்ப ஈர்க்கப்பட்டிருந்தாரு. அதுவும் புதுவை போனதுக்கு அப்புறமா அவர் பார்த்த மனிதர்கள் எல்லாருமே அவருக்குள்ள அந்த வேதாந்த கருப்பொருள்களை விதைச்சிருக்கும் பொழுது அவருக்கு கண்ணனை ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச கடவுள் இருப்பாங்க இல்லையா? அந்த ஒரு கடவுளை நம்ம ரொம்ப நம்பி எதுனாலும் அவர்கிட்ட கேட்டா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்போம். அது மாதிரி கண்ணனை பொறுத்தவரை இப்படி சுந்தரருடைய வரலாறு சொல்லும் பொழுது சுந்தரர் பெருமானுக்கு சிவபெருமான் நண்பரா இருந்தாரோ அது மாதிரி பாரதியாருக்கு கண்ணன் தான் எல்லாமே. கண்ணன் பாட்டுல பார்த்தோம்னா கண்ணன் சேவகன்னு பாடுவார், கண்ணன் தன்னுடைய தோழியாக பாடுவார், தன்னுடைய மனைவி, இப்படி எல்லா வகையிலையும் கண்ணனை பாவித்து பாடும் பொழுது கண்ணனை சின்னஞ்சிறு கிளியே அழைச்சு ஒரு பெண்மணியாக பாட முடியுது. சின்னஞ்சிறு கிளியே சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே. பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே. அள்ளி அணைத்திடவே முன்னே ஆடி வரும் தேனே. அள்ளி அணைத்திடவே முன்னே ஆடி வரும் தேனே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி. ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய், ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவதடி. ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவதடி. உச்சிதனை முகந்தார் கருவம் ஓங்கி வளருதடி. உச்சிதனை முகந்தார் கருவம் ஓங்கி வளருதடி. மெச்சி முனை ஊரார் புகழ்ந்தார் மேனி சிலிர்க்குதடி. மெச்சி முனை ஊரார் புகழ்ந்தார் மேனி சிலிர்க்குதடி. கன்னத்தில் முத்தம் இட்டார், கன்னத்தில் முத்தம் இட்டார் உள்ளம்தான் கள்வெறி கொள்ளுதடி. கன்னத்தில் முத்தம் இட்டால் உள்ளம் தான் கள்வெறி கொள்ளுதடி. கன்னத்தில் முத்தம் இட்டால் உள்ளம் தான் கள்வெறி கொள்ளுதடி. உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணிற் பாவையன்றோ கண்ணம்மா, என் கண்ணிற் பாவையன்றோ கண்ணம்மா, என் கண்ணிற் பாவையன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ.
என் உயிர் நின்னதன்றோ, என் உயிர் நின்னதன்றோ.